ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க, welcome to my live. வாங்க, லைவுக்குள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இது உங்கள் Ready to Run, சவுதியிலேருந்து driver. Hi friend, வாங்க. Hi hi hello friends, welcome to my live. வாங்க, உங்கள் Ready to Run Ram, சவுதியிலேருந்து டிரைவர். ம் ம் வெளியிலேருந்து பார்க்காம எல்லாம் உள்ளார வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஒரு சின்ன லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வெளியிலேருந்து பார்க்காம எல்லாம் உள்ளார வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஒரு சின்ன லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
வெளியிலேருந்து பார்க்காம எல்லாம் உள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். சின்ன லைக். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Ready to Run. நீங்கள் சிவசங்கர் மாமா. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க, welcome to my live. இது உங்கள் Ready to Run Ram Ramachandran. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, எங்கேருந்து என்னோடய லைவ் பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். கேட்குதுங்களா? நான் பேசுகிறது கேட்குதுங்களா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க, welcome to my live. Welcome to my live Sivakumar அண்ணா, வாங்க பிரதர், வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சின்னதாக ஒரு லைக் கொடுங்க லைவுக்கு. என் சேனலை Subscribe பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒரு காமெடி ஷார்ட்ஸ் மூவை காமெடி ஷார்ட்ஸ் மட்டும் போடுவேன் என்னோடய ஷார்ட் என்னோடய வீடியோவில். பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பேசலாம். Hi hi friends, welcome to my live. வாங்க பேசலாம். இது உங்கள் Ready to Run, சவுதியிலிருந்து driver. Hello hi hi, welcome to my live. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். I am I am headed. அப்போ அங்கே do good and she said Newton camera maestro. Hi hi, please welcome to my live. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இது உங்கள் Ready to Run, சவுதியிலிருந்து டிரைவர்.
இன்னும் ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இது உங்கள் ready to run Ram Ramachandran from Saudi Arabia, from Thanjavur, Tamil Nadu, India. நான் ஒர்க் பண்ணுறது சவுதியில் டிரைவராக இருக்கேன். வாங்க பேசலாம். நீங்கள் பேச நீங்கள் பேசுகிறத ஃப்ரெண்ட்ஸ் நானும் பேச முடியும். நான் தஞ்சாவூர் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? ஆர்டினரி மேன்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னோடய லைவ் புதுசாக இருக்கீங்க, என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கிங்க. என்னோடய கமெண்ட், என்னோடய ஷார்ட்ஸ் வந்து காமெடி ஷார்ட்ஸு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சே லைவ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, மேற்கொண்டு பேசலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து? நான் தஞ்சாவூர், பட் நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது சவுதியில் டிரைவராக இருக்கேன். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? எந்த ஊர்லேருந்து லைவில் கன் ஜாயின் ஆகிருக்கீங்க சொல்லுங்கள். Ordinary man bro. Hi friends, welcome to my live. வாங்க, நாலு பேர் மூணு பேர் பார்க்குறீங்க. மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க. இது உங்கள் ready to run Ramachandran from Saudi Arabia, sorry, living in Saudi Arabia. என்ன பிரதர், ஆர்டினரி மேன் பிரதர் போயிட்டீங்களா? Hi hi friend, welcome to my live. வாங்க, புதுசாக ஒருத்தர் வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், பேசலாம். இது உங்கள் Ready to Run Ram, சவுதியிலேருந்து டிரைவர்.
Hi hi, welcome welcome to my live friends, welcome to my live. வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இது உங்கள் ready to run Ram. Hi hi, welcome to my live. யாரோ வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். வெளியிலேருந்து பார்க்க வேணாம், மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Hi hi hi, welcome to my live. வாங்க பேசலாம் ப்ரோ. கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. வெளியிலேருந்து பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க ப்ளீஸ். ஒரு ரெண்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சின்ன லைக் கொடுங்க, அப்புறமேட்டு இன்னொரு லைக் கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ளீஸ் உள்ளே வரவங்க ஒரு சின்ன கமெண்டாவது பண்ணுங்கள் ப்ரோ. ப்ரோ ஆர் சிஸ் யாராக இருந்தாலும் சரி. இரவில் உறக்கம் இல்லை, காதலில் கரைவது ஒரு சுகம். பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூக்கூட அறியாமல் தேனே ரசிக்க வேண்டும். அடி உலகை உன் போன்ற பெண்ணோடு. ம், சரி, நம்ம பிடிச்ச பாட்டாவது பாடலாம். ம். உலகின் மிக உயரம் மனிதனின் சிறு இதயம், நினைவுகள் பல சுமக்கும், நிஜத்தினில் எது நடக்கும், விரல் நீட்டும் திசையில் ஓடாது நதிகள், நதி போகும் திசையில் நீ ஓடு, உன்னை வாட்டி எடுக்கும் துன்பம் நூறு இருக்கும், தடை நூறு கடந்து போராடு, உலகினில் மிக உயரம்.
இதுவும் இளையராஜா சாங் தானா? ம், விஜய் ஆண்டனியோடைய சாங். அப்பா, உலகினில் மிக உயரம் மனிதனின் சிறு இதயம், நினைவுகள் பல சுமக்கும், நிஜத்தினில் எது நடக்கும், விரல் நீட்டும் திசையில் ஓடாது நதிகள், நதி போகும் திசையில் நீ ஓடு, உன்னை வாட்டி எடுக்கும் துன்பம் நூறு இருக்கும், தடை நூறு கடந்து போராடு. உலகினில் மிக உயரம் மனிதனின் சிறு இதயம். கடலினில் கலந்திடும் துளியே கவலை எதுக்கு, அலையுடன் கலந்து நீ ஆடு வாழ்க்கை உனக்கு, உறவுகள் இனி உனக்கு எதுக்கு, உலகம் எதுக்கு, வழிகளில் தாங்கிடும் கல்லில் சிலைகள் இருக்கு, அலைகள் அலை கடிக்கும் ஓடந்தான் கடலை தாண்டி வந்து கரையேறும், ஊசி துளைக்கும் துணி மட்டும்தான் உடுத்தும் உடுத்தும் ஆடை என்று உருவாகும், இருளில் இருந்தே வெளிச்சம் பிறக்கும் எப்போதும். உலகினில் மிக உயரம் மனிதனின் சிறு இதயம்.
கனவுகள் சுமந்திடும் மனமே உறக்கம் எதற்கு? இருக்குது உனக்கொரு பாதை, நடக்கத் தொடங்கு.